தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே கடைக்குள் பெண்ணிடம் அரிவாளை காட்டி இரண்டரை பவுன் தாலி செயின் பறிக்கப்பட்ட சம்பவத்தால் அதிர்ச்சி ஏற்பட்டது. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் மூன்று இளம் சிறார்கள் உள்ளிட்ட ஏழு பேரை கைது செய்த போலீசார் நகையை பறிமுதல் செய்தனர்.
செயினை கழட்டு விட்டுரு, விட்டுரு, விட்டுருவான் விட்டுருவான். கழட்டு, செயினை மட்டும் கழட்டு, செயினை மட்டும் கழட்டு, செயினை மட்டும் கழட்டுல. அத்துற அத்துற.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அரசு பள்ளி மாணவி வகுப்பறையில் மயங்கி விழுந்தார். உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது ஏற்கனவே அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது. போலீசார் மற்றும் கோட்டாட்சியர் மாணவி தங்கியிருந்த விடுதி, பள்ளி ஆகியவற்றில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பயங்கரவாதி ஷாதிக் அலி என்கிற டெய்லர் ராஜாவை தமிழ்நாடு தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மதுரை மத்திய சிறை உதவி ஜெயிலர் ஜெயபிரகாஷ் கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெறுகிறது. வேலூரில் மழைநீர் தேங்கும் இடங்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தபோது தங்கள் பகுதிகளையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறி பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து மறியலை பொதுமக்கள் கைவிட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.